ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்முடைய முருகப்பெருமான் நமக்கு ஞாபகம் வருவார். இந்த கார்த்திகை மாதத்துல கடன் பிரச்சனை தீருவதற்கு முருகப்பெருமானுக்கு எந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும்? தெய்வீக எண்ணங்கள் சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமைகள்ல செவ்வாய்க்கிழமையும் ஒன்று. அது இந்த கார்த்திகை மாதத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமானது. செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்பொழுது இந்த செவ்வாய்க்கிழமைக்கு உரிய தானியமான துவரம்பருப்பை கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒரு தாம்பலத்தட்டுல துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதற்கு பக்கத்துல ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. இதை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஏற்றினாலும் நல்லது. இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு இந்த தீபம் ஏற்றி கடன் பிரச்சனை தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த துவரம்பருப்பை மறுநாள் எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிருங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. ஓம் சரவண பவ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.